டேய், நானும் மதுரைக்காரன் தான்டா.
Welcome to voice of Floridians.
Welcome.
என்னடா ஆளு இன்னைக்கு மாதிரி தற்குறின்னு சொன்னதுக்கு அப்புறம் அவங்களுக்கு எக்ஸாம்பிளா பண்ணுங்கிற மாதிரி என்னமோ பயங்கரமா வந்திருக்கீங்க. அழகா இருக்கேடா.
நாங்க தற்குறி இல்லையா?
ஆச்சரியக்குறி.
ஆச்சரியக்குறியா?
ஆச்சரியக்குறி.
சரி, ஃபர்ஸ்ட்ல இருந்து வருவோம். விஜய் கடந்த ஒரு நாளைக்கு முன்னாடி, கடந்த ஒரு நாளைக்கு முன்னாடி ஒரு கல்லூரியில, ஜேபிஆர் கல்லூரியில தகர கொட்டகையெல்லாம் அடிச்சு இவர் கேட்ட பர்மிஷன்ஸ் வந்து காவல்துறை தரல, உங்களை கண்ட்ரோல் பண்ண முடியல, நீங்க அந்த அளவு கண்டிஷன்ல இருக்கீங்க, நீங்க
ம். ஒரு நாளைக்கு முன்னாடி. ம். அது என்ன கல்லூரி? ஜேபிஆர் கல்லூரி. ம். மக்கள் சந்திப்பு அப்படிங்கிற பேர்ல 2000 கட்சிக்காரங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு பேசிட்டு போயிருக்காரு.
இதெல்லாம் நீ சொல்லாத.
உண்மை அதுதானே?
வந்து QR கோடோட அன்னைக்கு ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது.
ஆ.
வழக்கம் போல சர்க்கார் பட பாணியில அண்ணன் வந்து தன்னுடைய கொந்தளிக்கும் வசனங்கள், ஆர்ப்பரிக்கும் வசனங்கள், தன்னுடைய ரசிகர்கள் முன்னிலையில தன்னுடைய ஸ்டேஜ் ஷோ நல்லபடியா கல்லூரிக்குள்ள இவங்க வந்து ஏறி கூச்சிருவாங்கன்னு ஒரு 12 அடியில 10 அடியா 9 அடிக்க தகர கொட்டாயை போட்டு அடைச்சு ப்ரோக்ராம் பண்ணக்கூடிய ஒரு நிலைமையில தவெக கட்சி இருக்கு.
ம். நடத்திருக்காரு. தகர கொட்டையை போட்டு உள்ள அடைச்சு ம்.
என்னங்கடா இப்படி பண்ணாலும் வம்புழுக்கிறீங்க, வெளியே விட்டாலும் வம்புழுக்கிறீங்க, என்னதான் நான் பண்றது?
எப்படி பண்ணாலும் வம்புழுக்கிறீங்க. நீ பண்றத கரெக்டா பண்ணா ஏன்டா திட்ட போறாங்க?
நம்ம யாருக்கு யாருக்கு போட்டி அப்படின்னா நாங்க ரெண்டு பேத்துக்கு தான் போட்டி.
ம்.
அப்ப ஏடிஎம்கே எங்க போவாங்க?
ஓகே. ஆ.
எங்க போவாங்க?
எங்க போவாங்க? அதான் அவங்க கட்சிக்காரர் ஒருத்தன் சொன்னானே.
ரெண்டே பேர் தான் நடுவில் போட்டியே, ஒன்று டிஎம்கே, இவனு ஏடிஎம்கே.
டிஎம்கே ஏடிஎம்கேன்னு சொல்லி சோலி முடிச்சிட்டான்.
பாகுபலி மாதிரி அவர் மக்கள் மனசுல இருக்கார், மனசுல இருக்கார்.
ம். ம். எப்படி பாகுபலி மாறினா உயிரோடு இருக்கும் வரை இவன் எங்கிருந்தாலும் தற்கொலை தான் அப்படின்னா?
நீ ஏன் அந்த தற்குறிங்கிற வேர்டை பயன்படுத்துற? தற்குறிங்கிறது எதற்காக சொல்லப்படுது அப்படின்னா, தன்னை மீறிய செயல்களில் மூளை குழம்பி செய்யும் போது அந்த செயல்கள் மக்களை அச்சப்பட வைக்குது, பயமுறுத்துறாங்க.
ம். ம். அதானே பண்ணிட்டு இருக்காங்க.
பயமுறுத்தும் போது மக்கள் ஏன்டா அப்படி அறிவு இல்லாம பண்றேன்னு முதல் சொல்லி பார்த்தாங்க, அப்புறம் பார்த்தானுங்க.
ம். ம்.
அதுக்கப்புறமேல் தான் வேற வழி இல்லாம இவங்களுக்கு ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு பேரை வைப்போம், எப்பயுமே இவங்களை கூப்பிடுறதுக்கான ஒரு பேர், நாம் தமிழருக்கு ஒரு பேர் வச்சிருக்காங்க, அது மாதிரி இவங்களுக்கு ஒரு பேரை வச்சுடுவோம் அப்படின்னு சொல்லி தற்குறின்ற ஒரு பேரை தமிழ்நாடா சேர்ந்து முடிவு பண்ணியிருக்கு.
ம். ஜாம்பிஸ். ம். தற்கொரிஸ். இது பண்ணி வச்சது.
இப்ப இதை வந்து விஜய் எப்படி ஒரு சேஞ்ச் ஓவர் பண்றாரு இந்த மீட்டிங்ல அப்படின்னு பார்த்தா, நீ மக்களையே அந்த ஏத்தி விடுவாங்கல்ல கொலாசண்டையில, அவன் எவ்வளவு அன்பு கரசு எவ்வளவு பெரிய தமிழக மக்களை ஏத்தி விடுற மாதிரி உங்களுக்கு ஓட்டு போட்ட இந்த குழந்தைகளே நீங்க தற்குறிங்கிறீங்க.
ம். ஆ. ஆ. ம்.
அப்ப நீங்க தற்குறிகளை வைத்து தான் நீங்க வந்து அரசியல் பண்ணிருக்கீங்க.
டே தற்குறி, இவங்க எல்லாம் இனிமேல் தான்டா ஓட்டர் ஐடியே வாங்கணும்.
அது எப்படி இதெல்லாம் நீ வந்து அவதூறான கருத்தை சொல்ற. ஏன் ஓட்டர் ஐடி இல்லைங்க, ஏன் அவன் கட்சியில ஓட்டு இருக்கோம் இல்லையா?
உண்மைதாங்க.
நீ என்னடா அதெல்லாம் சொல்லாத.
சொல்லக்கூடாதா?
ஓட்டு புதிதாக பிறக்க
பிறந்த குழந்தை தவெக ஓட்டர்.
ஓட்டர்ஸ், ஏற்கனவே இருக்கிறவங்களும் ஓட்டர்ஸ்.
ஓகே. ஓட்டர்ஸ்.
என்ன அப்படின்னா அவங்களுடைய செயல்கள் தான் வந்து இன்னைக்கு அவங்களுக்கு தற்குறிங்கிற பெயரை வாங்கி கொடுத்துருக்கே தவிர யாருமே போய் வீம்புக்கு ஒருத்தன் எப்படி தற்குறிமாங்க?
கரெக்ட் தான்.
கட்டு கட்டு மெட்டு மெட்டு.
ஓ
நீ நான் உன்னை இப்ப தற்கொலை நான் ரெண்டு அப்ப மாட்டேன்.
இல்லடா, நான் அப்படி செஞ்சுக்கிறதா நான் ஏத்துக்குவேன், நான் அப்படி செய்யறதுக்காண்டியே சொல்லியிருக்கேன்.
ஆ. ஆ.
நான் செய்யலைன்னா நீ எப்படி?
ம். இல்லைன்னா உறுத்தும் உள்ள.
இப்போ நான் உன்ன ஒண்ணு சொல்றேன்னா, அது உனக்கு உறுத்தணும்ல. அப்ப அது நீ தற்குறின்னு சொன்னனால தானே உறுத்தி இருக்கு.
இன்னொன்னு விஜய் அண்ணாட்ட போய் எப்படி எல்லாம் பேசுவாங்க அப்படின்னா, இந்த வழக்கம் போலதான் எப்படின்னா அந்த எழுதி கொடுக்குறாங்கல்ல, போய் அண்ணா இன்னைக்கு சொசைட்டில இந்த மாதிரி பேச்சுக்கள்லாம் இருக்கண்ணா, நம்மளை நம்ம கட்சிக்காரர்களையும் அனைவரும் தற்குறி என்று சொல்கிறார்கள்.
ம். ம்.
இதை நம்ம கட்சிக்காரங்க எங்க போய் நின்னாலும் டிபேட்ல நின்னாலும் நம்மளை தற்குறின்னு சொல்றாங்க, இப்படி பண்றீங்களாங்கிறாங்க.
ம்.
இந்த நேம நீங்க உங்களால மட்டும் தான் மாத்த முடியும்.
அந்த ஆள் மாத்திரைங்கிற பேர்ல ப்ரமோட் பண்ணி, பேனர்லயே அடிக்கிற அளவுக்கு கொண்டு வந்துட்டாய்ங்க.
இப்ப தமிழர்கள் ஃபுல்லா தற்குறின்னு போடக்கூடிய ஒரு நிலைமை ஆயிருச்சு.
ம்.
அவங்களுடைய செயல்களால் மட்டும்தான் அவங்க தற்குறியா வாழ்றாங்களே தவிர அவங்க யாருமே இன்னைக்கு தற்குறி கிடையாது. இதுக்கு வந்துட்டு நேற்று ஏதோ ஒரு வாய்ப்பு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி
மேடையில ஏறி அனத்து அனத்துன்னு அனத்திருக்காரு.
இவங்க ரசிகர்களுடைய மனநிலை எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்க அண்ணன் கண்டிப்பா 2026 ஜெயிச்சே தீர்வாரு.
சிஎம் ஆயிருவார்றா.
அண்ணாதுரை எப்படி வந்தாரோ பார்த்தாச்சு பார்த்தாச்சு, அதே மாதிரி அவரையும் நாங்கள் பார்த்துட்டோம், இவரையும் நாங்க பார்க்க போறோம்.
ம். ம்.
எம்ஜிஆர் எப்படி வந்தாரு, எம்ஜிஆர் இந்த கட்சியை எப்படி டேக் ஓவர் பண்ணாரு, அவருங்க டேய் டேய் பெரிய அரசியல் பேசாத, சரி ரைட் ஓகே.
ம். எப்படி வந்தாரு? இடிக்கு பயந்து கட்சி ஆரம்பிச்சாரு. உண்ம அதுதானங்க. ஆ.
இவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் எம்ஜிஆர் மாதிரியே நானும் வந்து எனக்கும் ரசிகர்கள் இருக்காங்க, ஆனால் எம்ஜிஆர் என்னென்ன செய்தாருங்கிறது இவருக்கு தெரியாது.
ம்.
இப்போ இன்னொரு பேசும்பொருள் என்ன இருக்கு அப்படின்னா, நீ எம்ஜிஆர் ஒன்னா, எம்ஜிஆர் அன்னைக்கு மீடியாங்கிற ஒரு விஷயம் பெரிய விஷயம் இல்லாத போது
ஆமா. இல்லாம மக்கள் செல்வாக்கோட வந்தவர். ஆ.
மக்கள் செல்வா கூட தியேட்டர்ல பார்த்து அவர் பண்ண ஹீரோயிசம் அதெல்லாம் பார்த்து வந்தவர்.
வந்தவர். ம்.
மீடியா வந்து இன்னைக்கு ரொம்ப ஒரு கொடூரமான நிலைமையில இருக்கு.
ம்.
நீ பாம்பு போட்டா கூட சொல்லிடுவாங்க, சாதா பாம்பு தான், உடனே மனித வெடிகுண்டு இல்ல, நீங்க அதை கூட தமிழ்ல வச்சு பேசக்கூடிய ஒரு நிலைமையில இருக்கு.
தவெக தலைவர் பாம் போட்டார். ம்.
அதனால நீங்க செய்ததை எதையுமே மறைக்கவும் முடியாது, அதை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும்.
ம்.
இப்ப கேள்வி என்ன அப்படின்னா, 48 நாள் கழிச்சு விஜய் கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் 48 நாள் 50 நாள் கழிச்சு வெளியே வராரு. வந்துட்டு என்ன இப்படி பேசுறாரு அப்படின்னு கேட்டா, அடுத்த வாரமா அடுத்த 20 நாள்லயும் ஆடியோ லான்ச் நடக்க போறதா இருக்கிறதுனால இப்படி யூடியூபர்ஸ் நம்மளாம் வந்து அவர் வந்து இப்ப கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் டேரக்டா அந்த மீட்டிங் போனா காரி துப்பு தானே செய்வாங்க.
ஆ, அதுவும் துபாய்ல. ம். ம். அண்ணே, பாஸ்போர்ட் எடுக்காம துபாய் போலாமாண்ணே?
டேய் அதுல இல்லாம இருந்தாலும் மீட்டிங்ல என்ன சொல்றான்னு கேளு, கரூர் சம்பவத்தை பத்தி ஏன் பேச மாட்டேன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பேசவே இல்லை.
ஆ. ம். ம். ஏன்னா பேசுனா புடிச்சு உள்ள தூக்கி போட்டுருவாய்ங்க. கேஸ் சிபிஐல இருக்கு.
நான் பேச மாட்டேன், அதை நான் அப்புறம் பேசுறேன் அப்படின்னு சொல்லி
ம். எப்பயுமே பேச முடியாதுடி. தூக்கி உள்ள போட்டுருவாய்ங்க.
பார்த்தா அந்த டயலாக்ஸ் எல்லாம் பார்க்கும்போது அவன் கட்சிக்காரங்க போட்ட ட்விட்ஸ்ல இருந்து எவனோ ரெஃபரன்ஸ் எடுத்திருப்பான் போல.
ம்.
லொயலாமணி போட்ட பாப்பா ட்விட் எல்லாம் எடுத்து ஒரு பாப்பா வசனம்லாம் பேசியிருக்காரு.
ம்.
லொயலாமணி பாப்பா வச்சு ட்விட் போட்டுருந்தான்.
ஓகே.
அதெல்லாம் எடுத்து இவங்க ரெஃபரன்ஸ் கொடுக்குறவங்க அவங்களுக்கு யாரு தெரியும், அவன் கட்சியில இருக்க 10 பெரிய ஆளுடைய ட்விட் எடுத்து அது என்ன நிர்மல் இவரு ட்விட்டெல்லாம் எடுத்து போட்டு அதுல இருந்து ரெஃபரன்ஸ் எடுத்து அண்ணனுக்கு பேச்ச விடு தயவு செய்து இவங்களோட ட்விட்டுகளை எடுத்து இன்னைக்கு பேசக்கூடிய ஒரு நிலைமையா இருக்கு.
ம். மோகனு? ஆ.
அடுத்து வந்து அண்ணன் என்ன சொல்லியிருக்காரு, என்னை தொட்டுட்டீங்க, என்னைய ஜனநாயகன் படத்துல 35 பேர் தொட்டாங்க அந்த ஃபர்ஸ்ட் லுக்ல, என்னைய தொட்டுட்டீங்க, நான் எப்படி உங்களை விடுவேன், படத்துல வர அதே டைலாக்.
ஆ. ம். விடுவேன். ம். டயலாக். ஓகே.
அப்புறம் எம்ஜிஆர் பழைய ஒரு படம் நடிச்சு அந்த படத்துக்கு வச்சு ஒரு டைலாக் ரெஃபரன்ஸ் ஒன்று காமிச்சு டைலாக்.
ஒரு ரெஃபரன்ஸ் ஒண்ணு காமிச்சு.
இதை நான் மக்கள் எப்படி நம்புறாங்க அப்படின்னு பார்க்கும்போது அடுத்து இதுக்கு தாண்டி நோட்டி, ஆனா நம்ம கட்சிக்கு வாக்குறுதியே இல்லையேனே, ஊர்ல ஊரம் எங்க போனாலும் வாக்குறுதின்னு ஒண்ணு இல்லையடா, 1.5 வருஷம் ஆயிருச்சு, என்ன வாக்குறுதி, தேர்தல் நெருங்குது,
ம். ம். அதுல ஒரு சாம்பிள மட்டும் போடலாம்.
என்ன ஓட்டாங்கிற
வீட்டுக்கு வீடு பைக்கு, காரு.
இது வந்து வாக்குறுதி வந்து கடைசியா சொன்னது. அதுக்கு முன்னாடி ஒரு பிட்டு போட்டார், கவனிக்கலையா?
இல்ல, என்ன சொன்னாரு?
நாங்க அதை எதிர்த்தோம், இதை எதிர்த்தோம், இவனை எதிர்த்தோம், நாங்க அதுக்கு எதிராக கேஸ் போட்டோம், எதையோ எதிர்த்து கேஸ் போட்டோம்,
ம். எது இந்த வக்ஃபுக்கு பதிலா வந்து வகுப்பு அப்படின்னாரு அதுவா?
வக்புக்கு வகுப்புன்றாரு. நாட்டுல நடக்கிற இதுக்கு எதிராக வந்து கேஸ் போட்டதை வந்து கொள்கையாகவும் இதுவும் மாத்திட்டு இருக்கா.
அதுவா? ம்.
அப்படி இதெல்லாம் வந்து கட்சி கொள்கையாகவும் வாக்குறுதிக்கு என்ன சொல்றாரு அப்படின்னா, எல்லா வீட்லயும் டூ வீலர் கொடுத்துறேன், டூ வீலர் கொடுத்துறேன்,
ம். ம். இதே வாய் தான் வந்து சர்க்கார் படத்துல இலவசங்கள் எல்லாம் கொண்டு போய் நெருப்புல போடுன்னு சொல்லி.
அப்புறம் எல்லா வீட்லயும் படிக்கணும்.
ம்.
இதெல்லாம் ரைட் ரொம்ப நாளா பண்ணிட்டு தான் இருக்காங்க. தமிழ்நாடு பண்ணி நிறைய பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருச்சுன்னு எவால்வ் ஆயிருச்சு, நிறைய பேர் படிச்சுட்டாங்க.
ம். அட படிக்காத தற்குறியே, உனக்கு தெரியலனா நீ படிச்சு தெரிஞ்சுக்கடா.
இவங்க Roast சேனல் மாதிரி என்ன
உயர்கல்வியில தமிழ்நாடு தான் முதலிடம். கல்வியில தமிழ்நாடு வந்து முதலிடம்.
எவனா கீழே தற்கொலை கேரளா தான் மாயிடா.
அது வந்து கையெழுத்து போட தெரிஞ்சவன்லாம் படிச்சதுன்னு சொல்றது லிட்ரஸி ரேட் கிடையாது.
ம்
படிச்சவங்க முழுசா இருக்கிறது தான் அது. சரியா?
ம் ம் சரி
தமிழ்நாடு முதலிடம். சரியா? பெண்கள் வந்து அதிகமா வேலைக்கு போறது தமிழ்நாடு முதலிடம்.
சரி
பொருளாதாரத்துல முதலிடம். இதுல என்னத்தை இவர் வந்து கழட்டி நொட்ட போறாரு?
சரி ரைட்டு.
ம்.
அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எந்த ஒரு மாற்றத்தையும் நான் பண்ண போறது இல்ல.
ஆ.
நான் வந்தோட்டி நீங்க எப்படி வீட்டுல மிக்சி கிரைண்டர்லாம் தூக்கி கொண்டு போய் நாங்க உடைச்சோமோ, ஏஆர் முருகதாஸ் வரைக்கும் நாங்க உடைச்சிட்டோம்.
ம். ம்.
ஏஆர் முருகதாஸே உடைச்சா அப்படி இல்ல, இந்த பையனை வச்சு எடுத்துட்டு இந்த அவர் தானே கதை சொன்னாரு.
ஆ.
நம்ம அவர் மேல தப்பு கிடையாது, முருகதாஸ் மேலதான் தப்பு.
ஆமா. ஆ. முருகதாஸ் மேல தப்பு.
அவர் அதை செய்யக்கூடிய ஆள் கிடையாது. அவர் கதை சொல்லியிருக்காரு, அது ஒரு மாதிரி எனர்ஜியா இருக்கும் நடிச்சேன்.
ம். எனக்கு புடிச்சிருக்கு, நான் நடிச்சேன்.
அதை போய் நீங்க போய் அவர்கிட்ட போய் எல்லாரும் இந்த கேள்வி கேட்கறாங்க, உன் படத்துல டிவி சீன்லாம் வச்ச உடைச்ச, கவர்மெண்ட் கொடுத்த இலவச பொருள்லாம் உடைச்சா, அப்ப நீயே வந்து இப்ப இலவசமா அதெல்லாம் தருவேன் அப்படிங்கிற அப்படின்னா, நீ இப்ப வந்துட்டு படத்துல வந்து டிவி எல்லாம் கொண்டு நீயே உடைச்ச, இலவச பொருள் நீயே தருவேன்னு சொல்ற, அப்ப நீயே உடைச்சுட்டு நீ தருவேன்னு கேட்டா என்ன நியாயம் அப்படின்னு கேக்குறாங்க.
ம். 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 நீ வேணா கார தூக்கிட்டு போய் போடு. ம். ம். ஆக்சுவலா இதுல இன்னொன்னு ஒண்ணு இருக்கு. நேத்து இந்த ஆள் வந்து வண்டி தரேன்.
டேய், ஃபர்ஸ்ட் யார் மேல தப்பு? டைரக்டர் மேல தப்பா, ஹீரோ மேல தப்பா?
டைரக்டர் மேல தான் தப்பு.
அப்ப முருகதாஸ் மேல தப்பு. நீங்க வந்து விஜயை நீங்க எப்படி சொல்லலாம்?
தப்பு. இந்த ஆள் வந்து வண்டி தரேன் வண்டி தரேன்னான்ல.
ம்
இதே அன்னைக்கு தான் ஒன்றிய அரசு ஒரு ரிப்போர்ட் விட்டுருக்கு.
ம்
என்னன்னா தமிழ்நாட்டுல தான், அதாவது இந்தியாலேயே டூ வீலர் கம்மியா சேல் பண்றதுல வந்து 4வது இடத்துல தமிழ்நாடு இருக்கு.
சரி,
சோ இப்ப இதுல என்ன புரியுது உங்களுக்கு?
டூ வீலர்ஸ்
ஜி வந்து ஒரு ஆபரேஷன் கொடுத்திருக்காரு, டூ வீலர் வித்து குடுறா அப்படின்னு சொல்லி.
பெட்ரோல் நாங்க பாத்துக்கிறோம். டூ வீலர், ஓ டூ வீலர் விற்கிறதுக்காண்டி தான் இந்த ஆபரேஷன்.
இந்த ஆபரேஷன்.
தொலைநோக்கா இருக்கே உங்களுடைய சிந்தனை.
இந்த நியூஸ் நேத்து நீங்க கேள்விப்பட்டீங்களா இல்லையா?
ஓ, டூ வீலரை அதிகப்படுத்துறதுக்காண்டி இவர் ஜெயிக்க வச்சு டூ வீலர் விற்க போறாங்க.
டூ வீலர் வைக்க போறாங்க.
நாங்க பூரா இங்க கிழிச்சிட்டு திரியிறோம். Right, okay.
ம்.
திமுகவை சார்ந்த எம்எல்ஏ நமக்கு சப்போர்ட்டா பேசிட்டாங்க, நம்ம சைடு வர போறாங்க.
ம். ம்.
அந்த ஆளு இப்ப கேவலமா பேசுறாங்க, தற்கூரிங்க, பாவம்டா, அவங்க இப்பதான் கட்சி ஆரம்பிச்சு வந்திருக்காங்க, அவங்க திட்டி தொலையாதீங்கடா, அவங்களுக்கு சொல்லி கொடுங்கடா, அறிவுனா என்னன்னு சொல்லி கொடுங்கடா அப்படின்னு சொல்லி சொன்னா, நீ அந்த அந்த மனுஷனையே எங்க பக்கத்து இழுத்துக்கிட்டேன்னா, கேட்டா கட்சிக்குள்ள அவ்வளவுதான், அங்கிட்டே நமக்கு சப்போர்ட்ஸ் வர ஆரம்பிச்சிருந்துச்சு.
பரிதாபப்பட்டார். ம். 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 போய் பேசுங்கடா. இது வர ஆரம்பிச்சிருச்சு. இதுல வேற இன்னொன்னு.
சிஎம் கூட தான் எனக்கு பிடிச்ச நடிகர் விஜய்ன்னு சொல்லியிருக்காரு, அதுக்காக சிஎம் தவெக ஆயிடுவாரா?
வந்துருவாரா?
எனக்கு புரியல.
இல்ல இன்னொன்னு அதுலயே நீங்க இப்ப சொன்ன விஷயத்துல இன்னொன்னு என்னன்னா, அஞ்சலி அம்மாவோட சொந்த டேய், பேரனுக்கும் சொந்தக்காரருக்கும் வித்தியாசம் தெரியாம தற்குறி.
சொந்தம் எல்லாம் ஒண்ணுதானே,
சொந்தம் வேற பேரன் வேறங்க. சொந்த பேரங்க அவரு.
அத சொந்த பேரன்னு சொல்லாதான் பிரச்சனை.
ஆமா,
இப்போ அப்புறம் அவங்க எதுக்குடா தற்குறிங்கிறாங்க?
அதான் அதனால தற்குறி.
இப்ப சொந்த எழுதி கொடுக்குறவன் சொந்த பந்தம் தானே எழுதி கொடுப்பாங்க.
பேர யாரு சொந்தக்கார யாருன்னே தெரியாம இருந்தா.
அந்த பேப்பர்ல என்ன இருக்கும்? இப்போ ஒண்ணுமே இல்ல அந்த பேப்பர்லயே.
சரி விடுங்க, நம்ம இதை ஜான் கிட்ட தனியா பேசிக்கலாம்.
ஓ, அவர் கூட தான் பேசுவோம் நீ டைரக்டா.
நம்ம லேட்டா ஜான் கிட்ட பேசிக்கலாம் விடுங்க.
அந்த இன்னொருத்தர் அந்த இது அது என்னது
வளர்ந்த ஒரு பாத்தீங்களா, மீட்டிங் ஏத்தவே இல்லை.
இல்ல, போன தடவை தான் சொல்லிட்டாங்கல்ல. நீ
45 நிமிஷம் பேசுனேன்னு சொல்லி இந்த மீட்டிங் ஏத்தவே இல்லை பாத்தீங்களா?
இன்னொரு விஷயம் என்னன்னா, அதை கண்டுபிடிச்சிட்டாங்க. நீ கட்சியை ஆட்டைய போடுறதுக்கு பிளான் பண்ணிட்ட, விஜய் உள்ள தள்ளி விட்டு நீ கட்சியை ஆட்டைய போடுறதுக்கு பிளான் பண்ணிட்ட.
பிளான் பண்ணிட்டேன். நீங்க நல்லா நோட் பண்ணீங்கன்னா தெரியுமே, அந்த அந்த ஸ்பீச்சுக்கு அடுத்து எங்கேயுமே வரல அந்த ஆளு.
இல்ல அந்த ஸ்பீச்சுக்கு அப்புறம் எங்கேயும் வர முடியாத அளவுக்கு ஆக்கிட்டு இருக்காங்க. இப்போ கோர்ட்டு கேஸ்ன்னு போய்க்கிருக்கு. அப்படி
இன்னொன்னு, ஒரு ஒரு உங்களுக்கு தீபாவளி டைம்ல எல்லாம் வந்து இதுக்கு போவீங்களா, கடைவீதிக்கெல்லாம்?
போண்டா
அங்க வந்து ஒரு நோட்டீஸ் ஒட்டி இருப்பாங்க, திருடர்கள் ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லிட்டு. பாத்திருக்கீங்களா? போலீஸ்
வாய்ஸ்லேயே சொல்லுவாங்க, உங்கள் நகை பணம் இதனை பத்திரமா வைத்துக் கொள்ளுங்கள்.
சொல்லுவாங்க. அது என்ன அர்த்தம்? ஓகே, இல்லைங்க, அது என்ன அர்த்தம்? போலீஸ் வந்து திருடனை பார்த்து பயந்துருச்சுன்னு திருடன் சந்தோஷப்படலாமா? பாத்தியா என்ன போஸ்டர்ல ஒட்டிட்டாங்க, என்னை பத்தி அனௌன்ஸ் பண்றாங்க அப்படின்ற மாதிரி இயங்குது.
எங்களாலதான் மீடியாவே இயங்குது.
டேய் உங்களை திட்டுறாங்கடா, அதை ஏன்டா பெருமையா பாக்குறீங்க?
மீடியாவே நீ ஏன் இதை இப்படி பாக்குற? இந்த பாரு, தினம் அவங்களுக்கு பேசுறாங்கல்ல மீடியாக்கள். இன்னைக்கு மீடியாக்கள் இப்படி பேசிட்டு இருக்கு. இதுல கடைசியா அண்ணன் அந்த மீட்டிங்கை முடிக்கும் போது அந்த பரந்தூர்ல இந்த இஷ்யூஸை பத்தி பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தெளிவா மத்த கட்சிக்காரங்க தெளிவா கேட்கறாங்க. ஏன்னா நீ அந்த இஷ்யூ சம்பந்தப்பட்ட எவனையுமே கூட்டி வரல, உங்க கட்சிக்காரன் 2000 பேர் QR கோடு கூட்டு வந்து உட்கார வச்சுட்டு நீ அதை காப்பாத்துறேன் இதை காப்பாத்துறேன். கத்தி படத்துல விவசாயிகளை கூட்டி வந்து மீட்டிங் போட தெரியுதுல உனக்கு? அந்த விவசாயிகளை கூட்டி வந்து படத்துல ஒரு அந்த சீன் வைக்கிறியே, உன்னுடைய ரியல் லைஃப்ல அந்த சீன் வைக்கலாம்ல.
அன்னைக்கு கன்னியாகுமரியில ஒரு இது மீனவர்களுக்காக போராடும் போது எப்படி வந்து அடுத்த படத்துல நல்ல பாட்டு இருக்குன்னு சொல்லி பாடி காமிச்சாரு, அந்த மாதிரி இப்ப ஜனநாயகன் படத்தோட ப்ரொமோஷன் இங்கேயும் பிளாஸ்ட் பிளாஸ்ட் அப்படின்னு.
பிளாஸ்ட் பிளாஸ்ட் தான்.
ப்ரொமோஷனுங்கிறத
இதுவும் ஒரு பிளாஸ்ட் பிளாஸ்ட் தானே.
ப்ரொமோஷன் நல்லபடியா இருந்துச்சு.
ம்
ரைட்டு, விஜய் வந்து தன்னுடைய இறுதி முடிவை என்னன்னு இருக்காரு, என்னுடைய எதிர்ப்பு கட்சி டிஎம்கே தான்.
ம்
கடைசியா வந்துட்டு அந்த டயலாக்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க, சார் நம்ம அந்த டயலாக் சொல்லும் போது மக்களே புடிச்சுக்குவாங்க, ஏன்னா நீங்க ஒரு 10 மீட்டிங் இதே டயலாக் தான் சொல்லியிருக்கீங்க, அங்க சொல்ல வைங்க, நம்ம அதை எடுத்து போடுவோம் அப்படின்னு சொல்லும்போது சொல்லி இப்ப நான் எப்பயும் என்ன சொல்லுவேன், அதே திரும்ப சொல்லுங்க பாய்ஸ் அப்படின்னு சொல்லும் போது அவங்க யாருக்கு யாருக்கு போட்டி அப்படின்னு வழக்கம் போல டிஎம்கேக்கும் டிவிகேக்கும் கேட்டு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு விஜய் அண்ணா நல்லபடியா வாங்க, வாழ்த்துக்கள்.
ம் ஏன் சொல்றேன், இப்ப நீங்க அங்க சொல்ல வைங்க. ம் ம் நீங்க சொல்லுங்க. குறைக்கிற சவுண்ட் எல்லாம் கேட்டுச்சு. முடிச்சுக்கலாம்.
விஜய் அண்ணாக்கு வாழ்த்துக்களை சொல்லிட்டு பரிதாபங்களையும் தெரிவிக்கணும். 2026 நாங்க தான் ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்க போறோம்னு விஜய் ரசிகர்கள் துடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஃபர்ஸ்ட் இவங்களுக்கு எஸ்ஐஆர் முடிஞ்சு ஓட்டெல்லாம் வருதான்னு பார்ப்போம். அதுக்கப்புறமேட்டு ஜெயிக்க வைக்கிறத பத்தி பேசிக்குவோம்.
அது போய் அவங்க எல்லாம் படிவம் ஃபில்அப் பண்ணி கொடுக்கணும், அவங்க போட்டு வேலை பார்க்கணும், அவங்க எதுவுமே தெரியாம சுத்திக்கிட்டு இருக்காங்க. சரி, ஸோ முடிச்சுக்கலாம்.
வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பை.
டேய், நானும் மதுரைக்காரன் தான்டா.